அவளுக்கு வெறும் கழுத்தோட இருக்கிறது தான் விதினா இருந்துட்டு போட்டோங்கிற. இந்த தாலி என்ன தாலின்னு நினைச்சீங்களா? சாதாரண செயின்னு நினைச்சீங்களா? உங்க இஷ்டத்துக்கும் வாங்கிட்டு வந்து மாட்டுறதுக்கு. அவளுக்கு என்ன நேரமோ காலமோ, ஜாதகத்துல எந்த கட்டம் கெட்டு போயிருக்கோ யாருக்கு தெரியும்? நீங்க பாட்டுக்கு உங்க இஷ்டத்துக்கு தாலி வாங்கணும்னு கிளம்புறீங்க. தாலி எல்லாம் அப்படி நினைச்ச மாதிரி நினைச்ச நேரத்துக்கு வாங்க முடியாது. அதுக்குன்னு கால நேரம் பார்த்து ஜாதகத்தை பார்த்து ஏதாவது பரிகாரம் பண்ணலாமா, இல்ல சடங்கு சாங்கியம் பண்ணலாமா, அவ ராசிக்கு தாலி போடலாமா, இல்ல போடவே கூடாதா, இதெல்லாத்தையும் பார்த்துதான் தாலி வாங்கணும்.
ஆமா சித்தி, எங்க ஊர்ல கூட ஒரு பொம்பளைய அவ ராசிக்கு தாலியே போடக்கூடாது, அப்பதான் புருஷன் உயிரோட இருப்பான்னு சொல்லிட்டாங்க. காலம் பூரா அது தாலியே இல்லாம தான் இருந்துச்சு.
தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல? இதுல 1008 விஷயம் இருக்கு. நான் தான் ஆரம்பத்துல இருந்தே அவளுக்கும் தாலிக்கும் ராசியே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்க பாட்டுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்து மாட்டி விடணும்னு நினைச்சீங்க, இங்க நடக்கிறதே வேற சொல்லிப்புட்டேன். அதுக்கப்புறம் நான் தாலியை அறுத்துட்டு போறது தவிர வேற வழியே இல்ல.
அன்புக்கரசி,
நிஜமா தாங்க சொல்றேன். அவளுக்கு மட்டும் புதுசா ஏதாவது தாலி வாங்கிட்டு வந்து குடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நான் என் தாலியை அறுத்து போட்டுட்டு என் ஆத்தா வீட்டுக்கு போயிடுவேன். அதுக்கப்புறம் நீங்களே என்ன பண்ணணும்னு முடிவு பண்ணிக்கோங்க.
வெற்றி, உங்க அம்மா கிடக்குற அவ பேச்சையெல்லாம் கேட்டுக்கிட்டு இந்த பணத்தை வாங்கிக்க. நீயும் மாமாவும் போய் தாலியை வாங்கிட்டு வாங்க.
ஓஹோ, அவ்வளவு தூரம் ஆயிப்போச்சா? அப்ப நீங்க என்ன பண்ணணுமோ பண்ணுங்க, நான் பண்றத பண்றேன்.
எலை வெற்றி, இவங்க கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த வீட்டை விட்டு காலடி எடுத்து வச்ச இந்த தாலியை இப்பவே அறுத்து போட்டுட்டு நான் நேரா என் அப்பா வீட்டுக்கு போயிடுவேன். இந்த வீட்டுல யாரு இருக்கணும், எப்படி இருக்கணும்னு நீங்க எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணிக்கோங்க.
நாட்டரசா விடியா, அந்த புள்ள சொல்றதுலயும் ஒரு அர்த்தம் இருக்குல்ல. ஜாதகத்தை கீதகத்தை பார்த்துட்டு நேர காலத்தை பார்த்து அதுக்கப்புறம் ஒரு பரிகாரத்தை பண்ணிட்டு கூட தாலியை வாங்கி போட்டுக்கலாம். இப்ப இதனால இந்த வீட்டுல ஒரு பிரச்சனை வர வேணாமியா, விடியா. எல்லாரும் போக போக. அன்புக்கரசி உள்ள போமா. இன்னொரு தடவை அப்பன் வீட்டுக்கு போறேன் ஆத்தா வீட்டுக்கு போறேன்னு சொல்ற வழக்க வச்சுக்காத. அப்பன் வீட்டுக்கு போற வயசாயுது, போங்க உள்ள போய் வேலையை பாருங்க போங்க. எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும்னு நினைங்கம்மா, போங்க. ஏய் இதே கிணி தங்கராசு போங்கடா. ஐயா வெற்றி, நீ வேலைக்கு போயா.
யாருக்கிட்ட? என் கண்ணு முன்னாடியே நீ தொங்க தொங்க தாலியை கட்டிக்கிட்டு தெரிஞ்சிடுவியா? இனிமே நீ உன் வாழ்க்கை முழுக்க வெறும் கழுத்தோட தாண்டி இருக்கணும். எப்படி உன் கழுத்துக்கு தாலி வருதுன்னு நானும் பாக்குறேன்.
என் கழுத்துலயும் தாலி இல்லை, உன் கழுத்துலயும் தாலி இல்லை. எப்படி வச்சேன் பாத்தியா ஆப்பு?
தேவராஜ், போய் தண்ணி வாங்கிட்டு வா.
ஆமா, சரிங்கம்மா.
அண்ணே.
என்ன தம்பி?
அம்மாவை பார்க்கணும்.
சாப்பிட்டுட்டு இருக்காங்க, இப்ப எதுவும் பேசாதீங்க, இப்படி ஓரமா நில்லுங்க.
சரிண்ணே, வா உள்ள போலாம்.
ஓய்,
ஓயா,
இந்தா இந்த சாம்பார் பொட்டலத்தை பிரிச்சு கொடு வா.
ஆ அது சரி. என்னங்க
ஊத்துறதுக்கு யார் வருவா? ஊத்தியா? ஆ போதும் போதும்.
இட்லியவே இப்படி சாப்பிடுது?
ஆமா, யார் நீங்க?
சொல்லு தம்பி.
மேடம் வணக்கம். என் பேர் வெற்றி. 2 நாளைக்கு முன்னாடி கூட வந்திருந்தேனே.
என்ன விஷயம்?
இல்லை, தாலி கொடியை பறிச்சுட்டு போயிட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன்.
ஆமா, அந்த வெள்ளலூர் பங்கு கிட்ட தானே?
ஆமாம் மேடம்.
அதுக்கு என்ன இப்போ? என்ன விஷயமா வந்திருக்கீங்க இப்போ?
இல்லை மேடம், கம்ப்ளைண்ட் கொடுத்ததை பற்றி என்னாச்சுன்னு கேட்டுட்டு போகலான்னு.
ஓ, முந்தா நாள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு நாங்க உடனுக்குடன் ஆக்ஷன் எடுத்தோமா இல்லையான்னு செக் பண்ணிட்டு போக வந்திருக்கீங்க இல்ல?
மேடம் தண்ணி.
தேவராஜ், அந்த தாலி அறுத்த கேஸ்ல நாம அந்த திருடனை புடிச்சு தாலிய மீட்டு அந்த லாக்கர்ல வச்சிருக்கோம்ல, அதை எடுத்து தம்பி கிட்ட கொடு.
அப்படியா மேடம்? திருடனை பிடிச்சாச்சா? ரொம்ப சந்தோஷம் மேடம். எங்க அவன்? எங்க?
தேரிக்கு நீ நல்லா கொழுப்பெடுத்து போய் விடிய விடிய உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு ஊரை சுத்திட்டு எதையாவது தொலைச்சிட்டு வருவ. நாங்க தேடி கண்டுபிடிச்சு கொடுக்கணுமோ? வந்துட்டானுங்க 10 பவுன் நகைய தொலைச்சிட்டு. அவன் அவன் 100 பவுனை காணோம் 200 பவுனை காணோம்னு அலறிட்டு இருக்கானுங்க. கேவலம் 10 பவுனுக்கு உனக்கு இம்புட்டு பவுசா? திருடினவன் முகம் தெரியாது, அடையாளம் தெரியாது, வண்டி நம்பர் தெரியாது. ஆனா நாங்க 2 நாள்ல துப்பறிஞ்சி புடிச்சு கொண்டாந்து உங்ககிட்ட கொடுத்துடணும், அப்படிதானே?
நாங்க என்ன மோப்ப நாயா? மோப்பம் புடிச்சுக்கிட்டே திரியறதுக்கு? விசாரிச்சதுல ஒரு துப்பும் கிடைக்கல. உன் செயின் கிடைக்கிறது கஷ்டம்தான். ஏழு மலையானுக்கு உண்டியல்ல போட்டதா நினைச்சுக்க. பா, இடத்த காலி பண்ணு.
வா தம்பி.
இந்தா 8 இட்லி, 2 வாழைப்பழம், ஒரு வாட்டர் பாட்டில். வெளியில கடை இருக்கு, காசு கொடுத்துட்டு போ.
இது வேறயா? ஆ சரிங்க மேடம். வா வெற்றி.
மேடம், பெட்ரோல் பங்க்கில் சிசிடிவி கேமரா இருக்கும். அதில் பார்த்தோம்னா.
என்னையா இந்த அம்மா இப்படி பேசுது?
மேலெடுத்த சிபாரிசோ இல்லை அரசியல் பதவியோ இல்லாம வந்தா இப்படிதான்.
ஆமா, இப்ப என்னையா பண்றது?
இனிமே இவங்களை நம்பி பிரயோஜனமே கிடையாது. நாமளே களத்துல இறங்கி துப்பறிய வேண்டியதான். என்ன ஆனாலும் சரி, அந்த திருடனை கண்டுபிடிச்சு அவங்கிட்ட இருந்து மலரோட தாலியை மீக்காம நான் விட மாட்டானே, இது உறுதி.
அம்மா பூமா, பூ பூமா.
என்ன பூமா இருக்கு?
அது சாமந்தி, மல்லி, கனகாமரம் டிசம்பர் இருக்குமா.
மல்லி ஒரு 500 கொடுங்க.
இந்த புள்ள வெற்றியோட சம்சாரம் தானே, அப்புறம் ஏன் கழுத்துல தாலி இல்லாம இருக்கு? நெத்தியில வேற பொட்டையும் காணோம், கழுத்துல வேற காயம்பட்ட மாதிரி இருக்கு.
எவ்வளோ ஆச்சுமா?
பழைய பாக்கியோட சேர்த்து மொத்தம் 420 ரூபா ஆயிடுச்சுமா. வீட்டில் அம்மா கிட்ட சொல்லிருங்க, நான் நாளை காலையில வந்து வாங்கிக்கிறேன்.
சரிங்கம்மா.
அம்மா ஒரு நிமிஷமா.
சொல்லுங்கம்மா.
நீ வெற்றி தம்பியோட சம்சாரம் தானம்மா? என்னம்மா அமைதியா இருக்க?
சொல்லுங்கம்மா.
கல்யாணமான பொண்ணு நீ, இப்படி கழுத்துல தாலி இல்லாம இருக்கலாமா? கழுத்துல காயம் இருக்கிறதுனாலதான் நீ தாலிய கழட்டி வச்சிருக்கேன்னு எனக்கு புரியுது. தங்கத்துல தாலி கொடி போட்டதுனால காயம் வலிக்குதுன்னா ஒரு மஞ்ச கயித்தையாவது கழுத்துல போடுமா. இப்படியா வயசு புள்ள தாலி இல்லாம இருக்கிறது? சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதம்மா. எனக்கு உங்க அம்மாச்சி வயசு இருக்கும். வீட்டுல இருக்கிற மூத்த பொம்பளை சொல்றதா நினைச்சுக்கோ. தாலிங்கிறது மத்த நகைங்க மாதிரி இல்லம்மா. நீ நினைச்ச நேரத்துல நினைச்சப்பெல்லாம் கழுத்துல போட்டுக்க முடியாது.
அத நீ எப்போ போடணும், யாரு போடணும், உனக்கும் அதுக்குமான பந்தம் எது வரைக்கும் தொடரும்னு 1008 விஷயம் இருக்கு. எத்தனையோ பேரு 35-40 வயசாகியும் கல்யாணம் ஆகாத பொம்பளைங்க இருப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் தாலியோட மதிப்பும் மரியாதையும் என்னன்னு. என் கழுத்துக்கு இன்னும் அந்த மஞ்சத்தாலி வரலன்னு ஏக்கமும் அவங்களோட நினப்பும் இருக்கே, ரொம்ப கொடுமையானது. அதே மாதிரி எத்தனையோ பேரு 30-35 வயசுல புருஷனை இழந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் தெரியும். நேத்து வரைக்கும் என் கழுத்துல இருந்த தாலியும் மஞ்ச கயிறும் இன்னைக்கு இல்லையேன்னு நினைக்கும் போது அதோட மதிப்பும் மரியாதையும் என்னன்னு எனக்கு தெரியும். ஆனா கல்யாணமும் பண்ணிக்கிட்டு புருஷன் உயிரோட இருக்கிறவங்க தான் அதனுடைய மதிப்பும் மரியாதையும் தெரியாம, மகிமையும் மகத்துவமும் புரியாம தான் இஷ்டத்துக்கு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு திரியிறாங்க. நான் மதுரையில பூ வித்துக்கிட்டு இருந்தேன். என்னுடைய 32 வயசுல என் புருஷன் இறந்து போயிட்டாரு. அது வரைக்கும் என்கிட்ட பூ வாங்கிட்டு இருந்தவங்க அதுக்கப்புறம் என்கிட்ட பூ வாங்குறத நிறுத்திட்டாங்க.
ஏம்மா?
கழுத்துல தாலியும் இல்ல, நெத்தியில பொட்டும் இல்ல. இவகிட்ட பூவை வாங்கிட்டு போய் எப்படி சாமிக்கு பூஜை பண்றதுன்னு பூவும் பொட்டும் கழுத்துல தாலி இல்லாதவகிட்ட நாம பூவை வாங்கி வச்சு நாமளும் அவளை மாதிரி மூலி ஆயிட்டா என்ன பண்றதுன்ற பயத்திலேயே யாரும் என்கிட்ட பூ வாங்கல. கையில எனக்கு 2 பொம்பளை பிள்ளைங்க இருந்துச்சு. அதுங்களுக்கு பசி ஆத்தணும், படிக்க வைக்கணும், கட்டி கொடுத்து கரை சேர்க்கணும்னு ஏகப்பட்ட விஷயம் இருந்துச்சு. எப்படியாவது வாழ்க்கைய நல்லபடியா வாழணுங்கிற வைராக்கியத்தோட தரங்கெட்டு போய் வாழ்க்கையில ஒழுக்கம் இல்லாம வாழ்றதுக்கு நான் பண்றது தப்பும் ஒண்ணும் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு ஆண்டவன் மேல பாரத்தை போட்டுக்கிட்டு எனக்கு நானே தாலி கட்டிக்கிட்டு மஞ்ச பூசி பொட்டு வச்சு இந்த பூவை விற்க ஆரம்பிச்சேன். எல்லாரும் என்கிட்ட பூ வாங்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் காலப்போக்குல அந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சு பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் நான் இந்த பக்கம் வந்துட்டேன். இப்ப என் மேல இறக்கப்பட்டு பரிதாபப்பட்டு யாரு வாங்குறாங்களோ அவங்களுக்கு நான் வாடிக்கையா பூ கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரியுமா இந்த தாலியோட அருமையும் பெருமையும். அதனால சொல்றேன், புருஷன் நல்லபடியா இருக்கிறாரு. அந்த நேரத்துல கழுத்துல காயம் பட்டு தாலி கொடி போட முடியலன்னா ஒரு மஞ்ச கைத்தியாவது வாங்கி கட்டு. நெத்தியில ஒரு பொட்டும் நெத்தி வகுடுல குங்குமமும் வையி, நீ நல்லா இருப்ப. நம்ம காலம் முழுக்க வேணும்னு நினைச்சாலும் அது கழுத்துல இருக்குமான்னு கேட்டா தெரியாது. எத்தனை பேருக்கு சுமங்கலியா போய் சேர்ற பாக்கியம் கிடைக்குது சொல்லு?
முதல்ல உன் புருஷன் வந்ததும் ஒரு மஞ்ச கயித்தை எடுத்து கட்டுமா. வாழ வேண்டிய வயசு பொண்ணு நீ. அதனால தான் நான் உன்கிட்ட இதை சொல்றேன். அம்மா, நான் ஏதாவது அதிகமா பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருமா. நான் வரேன் தாயி.
அவளுக்கு வெறும் கழுத்தோட இருக்கிறது தான் விதினா இருந்துட்டு போட்டோங்கிற.
தாலி கொடி போட முடியலன்னா ஒரு மஞ்ச கயித்தையாவது வாங்கி கட்டு, நீ நல்லா இருப்ப.
ஒண்ணு இல்ல. இவ கெட்ட கேட்டுக்கெல்லாம் ஆரத்தி ஒண்ணுதான் குறைச்சலாக்கும்.
நீங்கள் எல்லாரும் என் மகளை தங்கமாக பார்த்துக்குவீங்கிற நம்பிக்கையில் தான் நான் இங்கேருந்து போகிறேன்.
வெற்றி, யோ வெற்றி,
அண்ணா கூப்பிட்டீங்களா?
என்னையா பண்ணிட்டு இருக்க? பின்னாடி வீல கழட்ட சொன்னா முன்னாடி வீல கழட்டிக்கிட்டு இருக்க. பஞ்சர் பின்னாடி வீலியா?
மன்னிச்சிருங்கண்ணே.
வெற்றி,
அண்ணா.
அந்த இன்ஜினை எடுத்து உள்ள வையா.
ஆ சரிண்ணே.
அவளுக்கு வெறும் கழுத்தோட இருக்கிறது தான் விதினா இருந்துட்டு போட்டோங்கிற.
இனிமே இவங்களை நம்பி பிரயோஜனமே கிடையாது. நாமளே களத்துல இறங்கி துப்பறிய வேண்டிதான்.
யோ யோ வெற்றி, என்னையாச்சு?
யோ என்னையா பண்ண?
ஒன்றும் இல்லைண்ணே.
ஒன்றும் இல்லையா? யோ, எம்பிட்டு கனமான பொருளை நீ பாட்டுக்கு கீழே போட்டு நிக்கிற. காலில் கீழே விழுந்திருந்தா என்னத்துக்கு ஆகுறது? பார்த்து தூக்குறது இல்லையா ஐயா? தள்ளியா, நான் தூக்கி வைக்கிறேன், நீ போ.
மன்னிச்சிருங்கண்ணே, தெரியாம கை தவறி விழுந்துருச்சு.
சரியா சரியா, நீ போ, நான் தூக்கி வைக்கிறேன்.
1:10 மதியானம் ஆயிடுச்சா?
வெற்றி,
அண்ணே.
வாட்டர் சர்வீஸ்க்கு வண்டி வந்திருக்கு பாரியா, அதை அடிச்சு அனுப்பி விடியா.
ஆ சரிண்ணே. என்னாச்சுங்க?
தொட்டாலே எரியுது, அதான் மருந்து வைக்க முடியல.
இந்நேரம் மாத்திரை சாப்பிட்டு மருந்து போட்டிருக்கணுமே. மருந்து போட்டாங்களா இல்லையான்னு தெரியலையே. இவங்க பாட்டுக்கு தொட்டா எரியுதுன்னு போடாமல் விட்டுருந்தா என்ன பண்ணுறது? டாக்டர் வேற 3 வேளையும் மருந்து போட்டாதான் காயம் சீக்கிரமாக ஆறுன்னு சொன்னாங்க.
ஏ வெற்றி, யோ வெற்றி, வெற்றி, யோ
ஆ அண்ணே.
என்னையா வண்டிக்கு வாட்டர் சர்வீஸ் பண்ண சொன்னா வல்லவனுக்கு வாட்டர் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கா?
ஐயோ.